ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதில் தங்களுக்கு உடன்பாடில்லை என கூறியுள்ள மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, அரசியலில் கலைத்துறையில் இருந்து வருபவர்களுக்கும் உரிமை உண்டு எனவும், ஆனால் அரசியலுக்கு வந்து எளிதில் சாதித்து விடலாம் என அவர்கள் கட்டும் மணல் கோட்டை எப்போது வேண்டுமானாலும் சரிந்து விழும் எனவும் தெரிவித்துள்ளார்.
நாங்க என்னைக்கே நானோ என் சகாக்களோ எங்க இயக்கத்தை சேர்ந்தவர்களோ எங்களுக்கு மந்திரி சபையில் இட வேண்டும் என்றோ அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்றோ யாரும் பேசியது கிடையாது என்ற யதார்த்த நிலையை நான் சுட்டிக்காட்டினேன். இதுக்கு பதட்டம் ஒன்றும் காரணம் அல்ல. நாங்கள் ஒரு நிலைப்பாடை எடுத்தோம், அந்த நிலைப்பாட்டை உறுதியாக இருக்கிறோம். ஜனநாயகத்தில் எதை வேணா பேசலாம், அவங்களுக்கு தோன்றதை அவங்க பேசுறாங்க. அந்த கருத்திலே எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அவங்களுக்கு பேசுற உரிமை இருக்கு, பேசுறாங்க. நாங்கள் எங்களை பொறுத்த மட்டும் அம்மாதிரி எந்த விதமான நிபந்தனையும் நாங்கள் வைத்ததில்லை, வைக்கப் போவதும் இல்லை. கலை உலகிலே இருந்து வருகிறவர்களுக்கு உரிமை உண்டு. அதை பற்றி நான் ஒருபோதும் விமர்சிக்க தயாராக இல்லை. அவர்கள் ஆனால் அவர்கள் நினைக்கிறபடி அவர்கள் மனக்கோட்டை அது கடற்கரை மணலிலே எழுப்புகின்ற மணல் கோட்டையை போல சரிந்து விழுமே தவிர அவர்கள் எண்ணப்படி நடக்காது.